ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து பிரமனைத்தன் உந்தியிலே தோற்றுவித்து கரைதங்கு வேல் தடங்கண் திருவை மார்பில் கலந்தவன் தாள் அணைகிற்பீர். கழுநீர் கூடி துறைதங்கு கமலத்து துயின்று கைதை தோடோறும் பொதிசோற்றுச் சுண்ணம் நண்ணி சிறை வண்டு களிபாடும் வயல் சூழ் காழிச் சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. பிறைதங்கு தடையானை வலத்தே வைத்து பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து பிரமனைத் தன் உந்தியிலே தோற்றுவித்து கரைதங்கு வேல் தடங்கண் திருவை மார்பில் கலந்தவன் தாள் அணைகிற்பீர். கழுநீர் கூடி துறைதங்கு கமலத்து துயின்று கைதை தோடோறும் பொதிசோற்றுச் சுண்ணம் நண்ணி சிறை வண்டு களிபாடும் வயல் சூழ் காழிச் சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. அர்த்தம் உங்களுக்கு ஆயிருக்கும். பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து, வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் அப்படின்னு பெருமானுடைய வலப்பக்கத்தில் பிறைதங்கு சடையான் சிவபிரான். பிறைதங்குன்னா அப்புறம் சந்திரசூடின்னு சொல்கிறோம் நம்ம, அதை தமிழில் பிறைதங்கு சடையான் அழகாக எழுதியிருக்கார். பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து பிரம்ம பிரமனை தனது உந்தியிலே தோற்றுவித்து, தன்னுடைய உந்தி தாமரையிலே பிரம்மாவை உண்டாக்கி கரைதங்கு வேல் தடங்கண் திருவை மார்பில் கலந்தவன். வேல் தடங்கண் திருவைன்னா புரியுது, வேலை போன்ற பெரிய கண்களை உடைய லக்ஷ்மி பிராட்டியை மார்பில் கலந்தவன். மார்பில் வச்சுட்டு இருக்கான் பர்மனெண்ட்டாக. அது அந்த கரைதங்கு அப்படின்னா எதிரிகளை அழித்ததால் ஏற்படுகின்ற அந்த கரை, இரத்தக்கரை இருக்கிற வேலம், அது மாதிரியான வேல் தடங்கன்னு அழகாக இன்னும் வேலை இன்னும் அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கார். கரைதங்கு வேல் தடங்கண் திருவை மார்பில் கலந்தவன் தாள் அணைகிற்பீர். அவனுடைய திருவடிகளை போய் சென்று சேருங்கள். திருப்பி அவன் எங்கே இருக்காங்கிறத சொல்கிறார். காழிச்சீராவின் நகரம். காழிச்சீராவின் நகரம் என்னவா இருக்கு?
கழுநீர் கூடி துறைதங்கு கமலத்து துயின்று கைதை தோடோறும் பொதிசோற்று சுண்ணம் நண்ணி சிறை வண்டு களிபாடும் வயல் சூழ். அதாவது அந்த ஊரில் இருக்கிற வயலை பற்றி சொல்கிறார். அந்த வயல்லெல்லாம் என்ன இருக்குது? அந்த வயலில் அழகிய சிறகுகளை கொண்ட வண்டுகள் கழித்து பாடிக்கொண்டிருக்கிற வயல். சாதாரணமாக சொன்னால் நம்ம என்ன சொல்லியிருப்போம்? வண்டுகள் கழித்து பாடுகின்ற வயல் சூழ்ந்திருக்கிற காழிச்சீராம் விண்ணகரம். ஆனால் இந்த வண்டு என்னென்ன பண்ணுறதுன்னு சொல்கிறார். அதுதான் திருமங்கை ஆழ்வார். கழுநீர் கூடி செங்கழு நீரில் தன்னோட படையோட கூட ஜாலியாக இருந்தது இந்த வண்டு. அதான் கழுநீர் கூடி துறை தங்கு கமலத்து துயின்று. ரொம்ப டயர்டாக போயிடுது தன்னோட படையோடு இருந்த மயக்கம். அதனால் என்ன பண்ணித்து துறை தங்கு, துறை தங்குன்னா எல்லா நீர்த்துறையெல்லாம் இருக்கிற தாமரைப்பூவில் போய் தூங்கித்து. அதான் ரெண்டாவது காரியம் பண்ணித்து. ஏன்னா இந்த சிறை வண்டு கழுநீர் கூடி துறை தங்கு கமலத்து துயின்று ஜாலியாக இருந்தது. அதுக்கு மேலே முழிப்பு வந்ததுக்கு கைதை தோடோறும் பொதிசோற்று சுண்ணம் நன்னி. கைதைனா தாழம்பூன்னு நமக்கு தெரியும். அந்த தாழம்பூ மடலெல்லாம் ஒரு மகரந்தம் இருக்கும். அந்த மகரந்தம் ஒரு சில சமயத்தில் வெள்ளையாக இருக்கும், சில சமயத்தில் நம்ம பார்த்துருப்போம் அதை, சில சமயத்தில் மஞ்சள் கலரில் இருக்கும். அது உடம்புல பூசிண்டா அந்த வண்டுகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த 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 சுண்ணம், அந்த சுண்ணம்னா என்ன, அந்த சூர்ணம், அந்த பொடியை, அந்த மகரந்த பொடியை ஆசைப்பட்டு என்ன பண்ணித்து கைதை தோடோறும். கைதை தோடோறும்னா எங்கெங்கெல்லாம் தாழம்பு புத்து இருக்கோ அங்கே போய் பொதிசோற்று துண்ணம், பொதிசோற்று சுண்ணம். பொதிசோற்றுன்னா அதனோட கிளைகளில் இருக்கிற அந்த சைடில் தான் இருக்கும் அது. அதில் இருக்கிற அந்த சுண்ணம், அந்த வாசனை பொடியை நண்ணி போய் அங்கே போகிறது. இப்போ முதல்ல கழுநீர் செங்கழு நீரில் படையோடு கூடியிருந்தது, தாமரைப்பூவில் போய் துயின்றது. அதுக்கப்புறம் இந்த தாழம்பு புதரில் போய் அங்கே இருக்கிற அந்த மகரந்தத்துக்கு ஆசைப்பட்டு அங்கே போயிடுச்சு. இப்போ உடம்புல மகரந்த திரவியம் இருக்குது, குஷியாக இருக்குது இப்போது. அப்படிப்பட்ட சிறை வண்டு களிபாடும் வயல் சூழ், இதெல்லாம் கழித்து பாடிக்கொண்டிருக்கிற வயல் சூழ்ந்த காழிச்சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. நம்மளை கூட்டின்னு போயிடுவார் போல இருக்குது இயற்கை வளத்தெல்லாம் சொல்லி. அந்த போர்ஷத்தை நூறு படிக்கலாம். கழுநீர் கூடி துறை தங்கு கமலத்து துயின்று கைதை தோடோறும் பொதிசோற்று சுண்ணம் நண்ணி சிறை வண்டு களிபாடும் வயல் சூழ் காழிச்சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. அது பாசுரத்தை முழுசாக படிச்சுடலாமா? பிறை தங்கு சடையானை வலத்தே வைத்து பிரமனை தன் உந்தியிலே தோற்றுவித்து கரை தங்குவேல் தடங்கண் திருவை மார்பில் கலந்தவன் தாள் அணைகிற்பீர். கழுநீர் கூடி துறை தங்கு கமலத்து துயின்று கைதை தோடோறும் பொதிசோற்று சுண்ணம் நண்ணி சிறை வண்டு களிபாடும் வயல் சூழ் காழிச் சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.